I request Swamiji to bless us.
Om. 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 நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சு நீங்காதான் தாழ் வாழ்க என்று அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி இங்கு இந்த சபையில் குழுமியிருக்கும் அனைவரையும் வணங்கி இது தொடர்கிறது. முழுமுதற் கடவுள் பரந்து விரைந்து கிடக்கும் ஈசன், பார்க்குமிடமெல்லாம் ஈசன், இருப்பவை எல்லாமே ஈசனே என்ற கூற்றுகளுக்கு ஏற்ப இந்த உத்தராகண்ட் மாநிலம் மிகவும் பொருத்தமாக தேவபூமி என்று அழைக்கப்படுகிறது. என்னுடைய நோக்கில் இந்த தேவபூமியை நார்த்திசையிலும் நான்கு திசைகளிலும் சுற்றி கைலாயம் தொடங்கி இமாலயமாக மலை வடிவத்தில் அந்த ஈசனே காட்சியளிக்கின்றான். அப்பேற்பட்ட இந்த தபோ பூமியில்தான் Rishikesh மாநகரம் இருக்கின்றது. அந்த இமாலய மலை உச்சியிலிருந்து வருகின்ற எந்த ஒரு அறிவை அறிவதற்கு, அறிய வேண்டிய அறிவை அறிவதற்கு அறிவாக இருக்கின்றதோ அந்த அறிவாகவே இந்த ஞானகங்கை இறங்கி முதலாவதாக சமவெளி நிலம் தொடர்வது படர்வது இந்த Rishikesh மாநகரம்தான்.
அப்பேற்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த Rishikesh மாநகரத்தில் பல்லாயிரக்கணக்கான ரிஷிகளும் முனிகளும் யோகிகளும் நமது பூஜ்ய சுவாமி தயானந்த சரஸ்வதி உள்பட பல மகாத்மாக்களும் இங்கு தவம் இருந்திருக்கிறார்கள், மாபெரும் தவம் செய்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட தபோபூமி என்று அழைக்கப்படும் இந்த Rishikesh மாநகரத்தில் தான் தயானந்த ஆசிரமம் அமைந்திருக்கிறது. அதில் சொல்லப்போனால் நமது பூஜ்ய சுவாமி தயானந்த சரஸ்வதி இங்கு வந்து இருந்து அறிந்து தெளிந்து உணர்ந்த நான் யார் என்ற அந்த உண்மை வித்தையை பல பல முமுட்சுக்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அப்பேற்பட்ட விசேஷமான இடம் தபோபூமி என்கின்ற இந்த தயானந்த ஆசிரம். இதில்தான், இந்த பூமியில்தான் நீங்கள் சிவனடியார்களாகிய நீங்கள் எல்லோரும் இங்கு வந்து ஒருமித்து அமர்ந்திருப்பது யோசித்து பார்க்கிறேன். எந்த அளவிற்கு நீங்கள் எல்லாம் தவம் செய்திருக்க வேண்டும், புண்ணியங்கள் சம்பாதித்திருக்க வேண்டும் என்று. இல்லையென்றால் இப்படி வந்து அமர்ந்து இங்கு ஒரு விவாதத்தை தொடங்கி அதில் உள்ள கருத்துக்களை உள்வாங்குவது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. ஸோ நீங்கள் எல்லாம் அந்த வகையில் பாக்கியசாலிகள். உங்களை பார்த்தால் ஒவ்வொருவரும் வெவ்வேறு எண்ணங்கள் உடையவர்களாகவும் வெவ்வேறு இடங்களில் வசிப்பவர்களாகவும் வெவ்வேறு தொழில்களை வேலைகளை ஈடுபட்டிருப்பவர்களாகவும் இருக்கின்றீர்கள். இப்படி வெவ்வேறு விதமாக இருக்கின்ற உங்கள் அனைவரையும் ஒருமுகப்படுத்தி ஒன்று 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 திரட்டி இங்கு அழைத்து வந்திருக்கிறார் உங்களின் தலையாய சிறந்த அமைப்பாளர் டாக்டர் திருமதி Uma Maheswari அவர்கள்.
Phrase குறைச்சி வச்சா you can. Phrase குறைச்சி வச்சா you can.
மன்னிக்கணும். ஸோ அப்பேற்பட்ட செயல்பாட்டை உடையவர் உங்கள் அமைப்பாளர் டாக்டர் திருமதி Uma Maheswari அவர்கள். பார்ப்பதற்கு மூதாட்டியை போல் வயதானவர் போல் தெரிகிறார். ஆனால் என்னுடைய செயல்பாட்டு கண்ணோக்கில் அவரை நோக்கும் பொழுது எனக்கு அவர் சக்தி வாய்ந்த இளம் பெண்ணாகத்தான் தோன்றுகிறார். செயல்பாடு அப்படி, சிவனுக்காகவே அர்ப்பணித்த செயல்பாடு. எனக்கு தெரிந்து அவர் ஒரு 40-45 ஆண்டுகளாகவே இந்த ஆன்மீக பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த ஆர்ஷவித்யா பரம்பரைக்கு புதியதானவர் அல்ல, புதியவர் அல்ல, மிகவும் மிகவும் வெகு நெருக்கமாக அறிமுகமானவர். 85 ஆண்டுகள், 1985 முதலே அவருக்கு இந்த ஆன்மீக துறையில் ஈடுபாடு உண்டு. பூஜ்ய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் சென்னைக்கு எப்பொழுதெல்லாம் செல்கிறாரோ 85 86 ஆண்டுகளில் உபநிடதங்கள், பகவத்கீதை போன்ற சொற்பொழிவுகளுக்கு செல்லும் பொழுதெல்லாம் அதில் பங்கேற்று நிறைய சேவைகள் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவர் பூஜ்ய சுவாமிஜிக்கும் அறிமுகமானவர். ஆர்ஷ வித்யா பரம்பரை என்று பார்க்கும் பொழுது கோயம்புத்தூரில் இருக்கின்ற பூர்ண வித்யா ஆசிரமத்திலும் கூட அவர்கள் சைவ நெறி முகாம் நடத்தியிருக்கின்றார்கள். ஆகவே அந்த சுவாமினி அம்மா பிரமானந்தா அவர்களையும் சுவாமி சித்த போதானந்தா அவர்களையும் நன்றாகவே தெரியும். பின் ஆனைக்கட்டி ஆசிரம் சுவாமி சதாத்மானந்தாவுக்கும் அறிமுகமானவர். பின் கேட்க வேண்டாம், இங்கே Rishikesh ஆசிரம் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் தலைமை ஆச்சாரியா திரு சாக்ஷாத் கிருதானந்தா அவர்களையும் நன்றாகவே தெரியும். உறைவிட ஆச்சாரியா சுவாமினி சுவாத்ம வித்யானந்தா அவர்களையும் நன்றாக தெரியும். சுவாமி மூத்த சாது சுவாமி சத்ஸ்வரூபானந்தா அவர்களையும் நன்றாக தெரியும். இப்படி பலரையும் அறிமுகமானவர் தான், அந்யோன்யமாக தெரிந்தவர் தான், நெருங்கி பழகியவர் தான். அதனால் அவர் ஒன்றும் புதியவர் அல்ல. இவர் தன்னை ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம், அதாவது தன்னுடைய கடமைகளெல்லாம் முடித்த பிறகு முழுவதுமாக தன்னை இந்த ஆன்மீகத்துறையில் ஈடுபடுத்தி கொண்டுள்ளார். இப்பொழுது தமிழகம் முழுவதும் பராமரிப்பு குறைவாகவோ அல்லது பராமரிப்பற்ற சிவாலயங்கள் பாடம் புகழ்பெற்ற பாடத்தலங்களுக்கெல்லாம் தொண்டு செய்யும் வகையில் சிவனடியார்களை எல்லாம் திருப்பணிக்குழு ஒன்று இருக்கிறது. அவர்களை எல்லாம் ஒன்று திரட்டி அவர்கள் மூலமாக மாதந்தோறும் பூம் கைங்கரியம் செய்து கொண்டு வருகிறார். பாராட்டத்தக்க ஒன்று. தனக்காக எதுவும் இல்லாமல் சுயநலமே அங்கு இடமில்லை. எல்லாம் பொதுநலம், மக்கள் நலமாக இருக்க வேண்டும், ஈசனோடு எப்பொழுதும் தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர்களுடைய பயணம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் தமிழகத்தில் பலவித சைவநெறி முகாம்கள் நடத்தியிருக்கின்றார். அதன் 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 தொடர்பே இப்பொழுது நான்காவது முறையாக இந்த Rishikesh தபோபூமியில் அவருடைய சைவநெறி முகாம் கங்கை கரையினிலே சிவஞானம் என்ற தலைப்பில் நடைபெறவிருக்கின்றது. அதற்காகத்தான் நீங்கள் எல்லாம் குழுமி இருக்கிறீர்கள். கண்டிப்பாக உங்களை எல்லாம் பார்த்தால் இது வெற்றிகரமாகத்தான் முடியும் என்ற திண்ணமான எண்ணம் எனக்கு உண்டு. பொதுவாக சித்தாந்தம் என்பது நன்கு சிந்தித்து கண்டறிந்த உண்மை. அதில் அந்த சித்தாந்தத்தை பற்றி பேசுவதற்கும் உங்களுக்கு அறிமுகமான ஐயா வந்திருக்கிறார்கள். நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன். அவருடைய பெயரை கண்டதும் எனக்கு தோன்றியது, அவர் பிறந்தவுடன் சொல்லுகிறார்கள் அவர்கள் பெற்றோர்கள், பிறந்தவுடன் சிசு அழுகின்றதே அந்த மாதிரி அவர் அழவில்லையாம், என்று அழவில்லை என்று கூறுகிறார். அவர் எழுப்பிய ஒளி சிவ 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 என்று இருந்ததாம். அதனாலே தாயார் அவருக்கு சிவா என்று பெயர் வைப்பதாக இருந்தார். ஆனால் அவர் தகப்பனார் இடையில் அது அல்ல, இவன் வெறும் சிவன் மட்டுமல்ல, சைவ சிவத்தை எல்லோருக்கும் பரப்புவதற்கு ஒரு பெரிய சொற்பொழிவாளராக வருவார் என்று அப்போவே ஊகித்திருக்கிறார் போல். அதனால் குருவின் குரு, எப்படி குருவின் குருவா அவர் அமைச்சது சண்முகத்தை ஆடு பண்ணியிருக்கார். எப்படி குருவின் குரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஈசனுக்கே ஒரு முறை அவன் இளைய மகன் சுப்பையன் உபதேசம் செய்திருக்கிறார். ஓம் எனும் மந்திரத்துக்கு அர்த்தத்தை கூறி அந்த தகப்பனுக்கே சுவாமியானவர்.
அவருக்கு சுவாமிநாதன் என்று ஒரு கோவிலும் இருக்கின்றது தமிழ்நாட்டில். ஸோ அப்பேற்பட்ட குருவின் குரு அப்படி இருந்தாலும் ஈசனுக்கு தெரியாததா? ஈசனே சிஷ்யனாகவும் ஈசனே குருவாகவும் வந்திருந்த காரணத்தினால் அது நடந்திருக்கிறது. அது நமக்கெல்லாம் ஒரு பாடம். குருவும் சரி குருவின் குருவும் சரி இருவரும் ஒருவரே என்பதை உறுதி செய்வது போல் அவருடைய தந்தையார் அவருக்கு சண்முகத்தையும் அதனுடன் இணைத்திருக்கின்றார். ஆகவே ஐயா சிவசண்முகம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவரை பற்றி எனக்கு தெரிந்த ஓரிரு வார்த்தைகள். திருக்கைலாய பரம்பரை, திருவாவடுதுறை ஆதீனம், சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சி வகுப்புகளை எல்லாம் அவர் நடத்தி கொண்டு வருகிறார். அதோடு மட்டுமல்லாமல் சைவ சமய சொற்பொழிவுகளும் ஆற்றி வருகிறார். நல்ல நல்ல கருத்துக்களை அடியார்களுக்கெல்லாம் சொல்லி அவர்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு உதவிகரமாக இருக்குமாறு அவர் சொற்பொழிவுகளை எல்லாம் நடத்தி வந்து கொண்டிருக்கின்றார். அவர்தான் திரு சிவ சண்முகம் ஐயா அவர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கெல்லாம் கங்கை கரையிலே சிவஞானம் என்ற தலைப்பில் பல கருத்துக்களை உங்களுடன் பரிமாறவிருக்கின்றார். அவரை வரவேற்பதற்கு ஒரு பலத்த கையோசை. அவரை பற்றி சொல்லும் பொழுது இந்த சைவ சமயம், பொதுவாக சமயம் என்பது மனித வாழ்வை நெறிப்படுத்துவது, வழி நடத்துவது, முறைப்படுத்துவது சமயம். அதில் சிவ சம்பந்தமுடையது சைவம். மேலும் சிவபெருமானையே முழுமுதற் கடவுளாக எண்ணி வணங்குபவர்கள் சைவர்கள். இந்த சைவ சமயத்தை பார்க்கும் பொழுது பலதரப்பட்ட நூல்கள் இருக்கின்றன. இருந்தாலும் மிக முக்கியமான நூல்கள் என்று கருதப்படுவது 14 சாத்திரங்களும் 12 திருமுறைகளும். திருமுறை, முறை என்ற சொல்லுக்கு நூல் என்பது பொருள் என்று என்னுடைய கணிப்பு. ஸோ திருமுறை என்று சொல்லும் பொழுது மாறாத செல்வத்தை மக்கள் எளிதாக பெறுவதற்கு வழிகாட்டும் நூல். கவனிக்கணும், மாறாத செல்வம். அன்றாட உலக வாழ்க்கையில் நடைபெறுகின்ற உரையாடலை கவனிக்கும் பொழுது ஏதோ சொல்லுவாங்க, கையில் வாங்கின பையில் போடலை, காசு போன இடம் தெரியல. ஸோ அதுமாரி வந்து போகின்ற சமாச்சாரம் இல்லை இது. எந்த ஒரு பொருளை நீங்கள் வெளியிலிருந்து எடுத்தாலும் அதுக்கு நிலைப்பாடு கிடையாது. ஒரு நிலையான இது வருவது செல்லும், நிலைத்து எதுவும் இருக்காது. ஆனால் இது என்ன சொல்லுகின்றது என்றால், மாறாத செல்வம் என்று அந்த ஈசனின் அருளால் தன்னை தானே உணர்ந்து தானாகவே இருப்பது அந்த செல்வம். அது என்றைக்கும் மாறாது, எப்பொழுதும் இருக்கக்கூடியது. அதுதான் நீ என்று அறியக்கூடிய அந்த மாறாத செல்வத்தை விளக்கும் வழிகாட்டும் நூல் அதுவாகவே நீங்கள் ஆகுகிறீர்கள் என்பது இதன் கருத்து. அதை பற்றி சிவசண்முகம் ஐயா அவர்கள் நிறைய உங்களுடன் பகிர்ந்து கொள்வார். ஸோ அப்படி அந்த திருமுறையின் சிறப்பு அமைந்திருக்கிறது. பொதுவாக திருமுறை சிவபெருமானின் பெருமைகளை விளக்கும் புகழ் நூல் என்று சொல்வார்கள். சாத்திரங்கள் சைவ சமய கொள்கைகளை விளக்கும் பொருள் நூல். ஸோ அப்படியாக அது அமைகிறது. ஸோ அப்பேற்பட்ட கருத்துக்களை எல்லாம் உங்களுடன் சிவ சண்முகம் ஐயா அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். இப்பேற்பட்ட புகழ்மிக்க இந்த தேவார திருவாசகங்கள் எல்லாம் சில காலத்திற்கு மறைந்து கிடந்ததாக கேள்வி. அவைகளெல்லாம் எங்கே இருக்கின்றது என்று தெரியாமல் இருந்த காலம் உண்டு என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த காலத்தில் ஈசனின் அருளால் திரு நம்பியாண்டார் நம்பிகள் அதையெல்லாம் எடுத்து முறையாக தொகுத்து இப்பொழுது இருக்கின்ற திருமுறைகளெல்லாம் நம்ம வாசிக்கிறோம், தேவாரம் வாசிக்கிறோம் என்றால் அது அவருடைய அருளால் தான். நம்பியாண்டார் நம்பிகள். ஸோ அப்பேற்பட்ட தேவாரத்தை பற்றி இங்கு இசைத்து உங்களை தேவார இசையில் மெய் சிலிர்க்க வைத்து அந்த இசையிலேயே அந்த இறையை உணரும்படியான ஒரு காட்சியை உருவாக்குவதற்கு இங்கு வந்திருக்கிறார். சிவபூமியிலிருந்து, இப்பொழுது ஸ்ரீலங்கா என்று அழைக்கப்படும் சிவபூமியிலிருந்து தபோபூமிக்கு முதன்முறையாக வந்திருக்கிறார் திரு விஸ்வபிரசன்னா அவர்கள். அவரை பார்க்கும் பொழுதே எனக்கு என்ன தோன்று, பாருங்கள் அவர் முகத்தை எவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது. அந்த சூரிய பகவானே இங்கிருந்து இந்த மண்டபத்திற்கு ஒரு வெளிச்சத்தை தருவது போல் இருக்கிறது. அது அவர் இருக்கிறதுனால தானோ என்னவோ.
நானே அவரை இப்போ தான் முதல் முறையாக பார்த்தேன், அப்படியே பிரமிச்சிட்டேன். ஏன்னா அந்த ஒளி என் மேலே பட்டு அப்படியே எதிரொலிக்கும் போது ஒரு நிமிஷம் எனக்கு எல்லாமே இருண்டு போச்சு. ஒரு 2-3 நிமிஷம் நான் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது திரும்பி அவரை பார்க்குறதுக்கு. அப்பேற்பட்ட தேஜஸ்வியாக இருக்கார் பார்க்குறதுக்கு. நான் நினைக்கிறேன் இந்த சில காலம் காணாமல் போன தேவாரமெல்லாம் இவர் தான் எடுத்து வச்சுருந்துருக்காரு. எப்படி இந்த கங்கை மேல்லோகத்திலிருந்து வரும்பொழுது அதோடைய வேகம் தாங்காத இந்த பூமி காணாமல் போய்விடும் என்ற ஒரு நிலை இருக்கும் பொழுது பாகீரதன் ஈசனை வேண்டி அந்த ஈசன் எப்படி தனது ஜடாமுடியில் அதை வாங்கி சுருட்டி மேலே வைத்து கொண்டானோ சிரசில், அதுபோல் இந்த தேவாரங்களையெல்லாம் இவர்தான் எடுத்து வைத்திருந்திருக்கிறார். பாருங்கள் அவள் சிரசை அதன் பின்னால் முடிந்து வைத்திருக்கிறார். ஐயா, அதை இறக்கி விடுங்கள், இவர்களும் அனுபவிக்கட்டும் உங்கள் இசை மூலமாக. இவர் சிவபூமியில் அமைந்துள்ள என்ன ஊருங்க? நல்லூர் கந்தசாமி கோயிலில் கட்டியம் முழங்கிக் கொண்டும் தேவாரம் இசைத்து கொண்டும் அவருடைய அந்த கோல்டன் வாய்ஸ் என்று சொல்வார்கள், தங்கக்குரல், காந்த குரல் ஈர்ப்பு சக்தி மிக உலக பிரபலமாக விளங்கிய திரு விஸ்வபிரசன்னா. ஏன் ரொம்ப நல்லா பாடுவார்னு கேள்வி. ஸோ நீங்கள்லாம் கொடுத்து வச்சுருக்கீங்க அந்த வகையில். அவர் கண்டிப்பாக இதை சிறப்பாக நடத்தி கொடுப்பார் உங்களுக்கு. எல்லாரும் எனக்கு அதில் சந்தேகம் இல்லை. ஸோ உங்கள் எல்லோரையும் இங்கு பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களெல்லாம் எவ்வளவு பாக்கியசாலிகள் என்று முன்னமே சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களெல்லாம் அந்த இறை அருளை பெறுவீர்கள். அந்த அருளை உங்களுக்கு கிட்டும் என்று கூறி ஆசிரமம் சாதுக்களின் சார்பாக உங்களை வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் தத்சத். தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் தத்சத்.
ஒரு நன்றி சொல்லிடலாமா? இருக்கட்டும், ஒரு நிமிஷம் தங்க வந்து ஒரு நிமிஷம். சாமி ஒரு ஃபார்மலாக ஒரு வோட் ஆஃப் thanks சொல்லி நிறைவு பண்ண.
இப்போ தமிழ்லேயே பேசலான்னு நினைக்கிறேன். இல்லை, எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்லாம் காலி ஆகிட்டு, அதனால் இந்த நிகழ்வை வந்து துவக்கி வைத்து குத்துவிளக்கேற்றி அந்த அருமையான அருளாளர்களுடைய படங்களை திறந்து வைத்து கங்கைக்கரையில் சிவஞானம் என்ற நூலையும் வெளியிட்டருளிய ஆசிரமத்தினுடைய ஆச்சாரிய பெருமக்கள், சுவாமிகள், சுவாமிகள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கமும் இந்த நிகழ்விற்கு வந்து சிறப்பித்தமைக்கு எங்களுடைய பணிவான நன்றிகளும். இந்த நிகழ்விலே இது புதிதாக ஒரு சிலர் வந்திருக்கின்றவர்களுக்கு தெரியும், அதை தெரியாமல் இருக்கலாம். 4வது ஆண்டாக தொடர்ந்து இந்த நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த இடம் கொடுத்து உணவு கொடுத்து இந்த ஆன்மீக செய்திகளை, இந்த ஞானத்தை உணருமாறு செய்கின்ற பெரிய பங்கு இந்த ஆசிரமத்தில் பூஜ்ய ஸ்ரீ சுவாமிகளுடைய வழி வழியாய் வருகின்ற இவர்களெல்லாம் நமக்கு செய்கின்ற பெரிய ஆசீர்வாதங்கள் அது. ஏன்னா இதை என்கிட்ட பல பேர் என்கிட்ட அடிக்கடி கேட்குறாங்க, தமிழகம் முழுவதும் பல வகுப்புகளில் அது என்ன இந்த ஞானம் படிக்கிறது, அந்த சித்தாந்தம் அல்லது வினை கொள்கை இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் கோயம்புத்தூரில் சொல்லக்கூடாதா, சென்னையில் சொல்லக்கூடாது? ஏன்னா கங்கை அங்கே தான் போய் சொல்லணுமா, இங்கே இருந்து அங்கே போய் இவ்வளோ பேரையும் கூட்டிகிட்டு அங்கே போய் இவ்வளோ பொருள் செலவு பண்ணி படிக்கிறது இங்கே வச்சிங்கன்னா நாங்கள் எல்லோரும் வருவோமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கெல்லாம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த இடத்துக்கென்று ஒரு சிறப்பு உண்டு. அவர்கள் சொல்வது போல் எவ்வளோ பேர் வாழ்க்கையில் இந்த கங்கை ஓடுவதை பார்க்க கூட வாய்ப்பில்லாமல் இருக்கிறார்கள். நாம் 7 நாட்கள் இந்த கங்கை கரையில் இருந்து கொண்டே அதை ரசித்து கொண்டு இதை படித்து கொண்டே இருக்கின்றோம். சுவாமிகள் சொன்னது போல புண்ணியம் செய்த ஆன்மாக்கள். அதனால் அந்த நிகழ்வை அதற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்விற்கு வந்தமைக்கு முதல்ல நன்றி சொல்லி, இந்த துவக்க விழாவிலே கலந்து கொண்ட உங்களுக்கும், நூல் வெளியீடு அவர்கள் செய்த அதை பெற்று மகிழ்ந்த நம்முடைய அம்பல மாணிக்கவாசம் ஐயா அவர்கள், தென்னவன் பார்த்திபன் ஐயா அவர்கள், திருமிகு நம்முடைய அன்பர் ஸ்ரீராம் அவர்கள் இன்னும் இதிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்வுகளுக்கு பல்வகையிலும் துணையாயிருக்கின்ற அடியார் பெருமக்கள். ஏன்னா நேற்று இரவு இங்கே வந்து இந்த அலங்காரம் செய்த இந்த நம்முடைய இந்த குழுவினர் பல வகையிலும் இவை எல்லோருமே இது ஒரு குடும்ப விழாவாகவும் இந்த ஆசிரமம் எங்களுடைய ஒரு சொத்தாகவும் நாங்கள் இப்பொழுது பயன்படுத்துகிற அந்த அளவிற்கு இதை எங்களுக்கு இடம் கொடுத்து இருக்கின்ற சுவாமிகளுக்கும் கலந்திருக்கின்ற உங்களுக்கும் எல்லோருக்கும் மேலே சிறப்பாக இதற்கெல்லாம் இருக்கிற அந்த கிங் பின் ஒன்று இருக்குன்னு பாருங்கள், அது குயின் பின் இங்கே வந்து. ஆனால் நான் அம்மாட்ட அவ்வப்பொழுது நீங்கள் எங்களெல்லாம் விட வயதானவர்கள் பெரியவர்கள்னு சொன்னால் நீங்கள் வயசை பற்றி சொல்லக்கூடாதும்பாங்க. ஆனால் இன்றைக்கி சுவாமிகள் அதை தொட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த அதனால் அவர்கள் அதாவது நமக்கெல்லாம் ஒரு பெரிய உத்வேகம் அம்மா. அவர்கள் ஒரு சமுதாயத்திலேயும் ஒரு மதிக்கத்தக்க ஒரு மருத்துவத்துறையிலே இருந்து She retired as an assistant director of animal husbandries, Tamil Nadu government. அப்படி ஒரு உயர்ந்த பதவியில் இருந்துட்டு அதை விடுத்து இன்றைக்கி பொதுவாக அந்த பதவியில் இருந்தெல்லாம் ஓய்வு பெற்ற அவர் கூட இருந்தவங்களாம் எப்படி இருக்கிறாங்கன்னா, சென்னையில் ஒரு பெரிய 3 அப்பார்ட்மெண்ட்டு 2 கார் வச்சுக்கிட்டு வாழ்க்கை சுபமாக அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் தான் முழுக்க முழுக்க அதை இந்த ஒரு சிவப்பணிகளுக்காகவே தம்மை ஈடுபடுத்தி கொண்டு, தம்மை ஈடுபடுத்தி கொண்டது மட்டுமல்லாமல் நம்மையும் அதில் ஈடுபடுத்துகின்ற ஒரு பெரிய கருணை உள்ளம். அதுதான் அதில் பெரிய சிறப்பு. இப்போ அவர்கள் ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன், நான் பாட்டு பிடிச்சிட்டு வீட்டில் இருக்கிறேன்னு இருக்கிறது அது வேறு. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட திருமுறை பாடல்கள் பெற்ற 130 140 தலங்களுக்கு மாதந்தோறும் பூங்கைங்கரியம் செய்வதற்காக 500க்கும் மேற்பட்ட அடியார்களை அறிமுகப்படுத்தி ஒரு பெரிய பணி ரொம்ப அமைதியாக நடந்து கொண்டிருக்குன்னா அது அவர்கள் செய்கின்ற பணி. நிறைய பணிகள் அவர்கள் வந்து நான் அவர்களோடெல்லாம் பேசி பழகிறதுல அவங்க நம்ம பூஜ்யஸ்ரீ சுவாமிகள் கூடவே கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்தே ஒரு நெருங்கிய தொடர்பு. இன்றைக்கும் தமிழகத்திலே இருக்கின்ற ஆதீனங்கள் அனைத்திற்கும் அவர்கள் அறிமுகமானவர்கள். அப்படி எல்லா வகையிலும் தம்மை ஈடுபடுத்தி கொண்டு இந்த நிகழ்வை 4வது ஆண்டாக இன்னும் வரக்கூடிய ஆண்டும் செய்வார்கள். கண்டிப்பாக ஆச்சாரியார் நமக்கு இடமும் கொடுப்பார்கள். அதனால் அந்த வகையில் தொடர்ந்து நடப்பதற்கு துணையாக இருக்கின்ற Uma Maheswari அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியினையும் சொல்லி, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றி மீண்டும் சொல்லி குருவர்களையும் திருவருளையும் நினைந்து போற்றி அமைகின்றேன். திருச்சிற்றம்பலம்.